இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல, அண்ணன் ஆட்டோ ஸ்டாண்ட்ல பட்ட கிளம்பிக்கிட்டு.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அட அச்சுக்கு இன்னா அச்சுக்குதா, குமுக்கு இன்னா குமுக்குதா. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன்.
ஆட்டோ வாங்குவதற்கு அரசு 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கும். திமுக தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு படிச்சுட்டேன் ஐயா. நாங்க பாரத பிரதமர் அவர்கள் தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோக்கு மட்டுமே 5 லட்சம் ரூபாய் வரை 35% மானியத்துல நாங்க கொடுக்கிறோம். பிரதம மந்திரி தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோ, ஒரு ஆட்டோ ரெண்டு ஆட்டோ 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாங்க ஐயா. 35% மானியம். இவங்க 10,000 ரூபாய் கொடுக்கறேன்னு கொடுக்கவே இல்லை. நாம் தமிழகத்திலே கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் சகோதர சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருக்குறள், அக்னிச்சிறகுகள், தமிழ் மண்ணில் விவேகானந்தரின் வீர முழக்கம், நல்லெண்ண எண்ணங்கள், சிவசுப்பிரமணியன் உங்களுக்கு எளிய மருத்துவ குறிப்புகள், ஒரு கையேடு. ஏன் அந்த ஐடியா உங்களுக்கு புத்தகம் படிக்கணும்?
இது வந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து செல்போன்ல தான் மூழ்கி இருக்காங்க முழு நேரமும்.
சரிங்கண்ணா,
சரி, அட்லீஸ்ட் அந்த டிராவலிங் டைம்லயாவது ஒரு 2 குறள் 2 பேஜாவது படிக்கணும்னு ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் வச்சிருக்கிறேன்.
எப்ப ஆரம்பிச்சீங்க சார்?
இது வந்து 2018 ஆரம்பிச்சேன். நடுவில் ஒரு ரெண்டு வருஷம் வந்து கொரோனா பிரேக் ஆகி அதை ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த தொட்டியெல்லாம் மாட்டினேன். இதை பாக்குறவங்க தான் எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல படிப்படியா வந்து இதை ஒரு அவேர்னஸ் ஆட்டோவா மாத்திடலாம், மரம் வளர்ப்போம்ன்றது வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கிற மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு 3 பக்கம் பேனர் வச்சு எல்லாருக்கும் என்னால் முடிஞ்சது வந்து சில பிளான்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காலேஜ் பசங்களாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், வாசகங்கள்லாம் எழுதி ஒரு அவேர்னஸ் ஆட்டோ மாதிரி கிரியேட் பண்ணிட்டேன்.
இது மாற்றுத்திறனாளிகளுக்கு, அது முதியோர்களுக்கு.
இது வந்து மாசம் மாசம் எம்டி பண்ணி
ஆமா சார், இது கூட 2 முறை உடச்சு எடுத்துட்டாங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் டெய்லி நைட் வந்து நான் வீட்டுல வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு
இதையும் உடைச்சு எடுத்திருக்காங்க பாருங்களேன்.
1500 2000 ரூபாய் சேரும் போது அதை வந்து காயின்ஸ் வந்ததுன்னா அதை மாத்தி அக்கௌண்ட்ல போட்டு ஜிபே பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா நேரில் போகும்போது நேரில் போட்டுருவேன். ஆர்கன் டொனேஷன் 2019லயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
பாருங்க. இப்ப உங்க ஆட்டோ டிமாண்ட் இருக்காங்கண்ணா?
டிமாண்ட் நிறைய பேர் ஏறவங்க அத்தனை பேரும் வந்து நம்பர் வாங்கிக்குவாங்க, நம்பர் வாங்கிட்டு கூடுவாங்க. ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வரேன்னு எல்லாருக்கும் வந்து வாக்கு கொடுத்தேன். ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா எல்லாருக்கும்
இல்லைங்க,
வீடு ஈஸியாக ரோட் கொஞ்சம்
தினம் காலையில எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
வீட்டுல வந்து ஒரு 7:30 போல கிளம்புறேன். நைட்டு போகிறதுக்கு 11 o'clock.
அதுக்கப்புறம் இங்கே தான் இருந்தேன்.
ஃபுல் ஆட்டோலே தான் இருக்கு. ஆனா இது மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு செலவாகுது.
ஆமாம் சார், அதுதான் இது என்னோட உழைப்புல வந்து ஒரு பங்கு ஒதுக்கிட்டு இதுக்காக வந்து நான் மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணிட்டு இருக்கேன். நான்
பயங்கரம் நீங்க.
இது வந்து மரமலர் போகும் உடல் உறுப்பு தானம் வந்து எல்லாரும் இது சென்றடையணுன்றது தான் என்னோட குறிக்கோள். அதே சமயத்தில் பிரைம் மினிஸ்டர் ஐயாவுக்கும் அது வந்து ரீச் ஆகணும். அதுதான். ஏன்னா வந்து 1,60,000 பேர் இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து உடல் உறுப்பு தானத்துக்காக வேண்டி பதிவு பண்ணிட்டு காத்துட்டு இருக்காங்க.
இப்ப இங்க வந்தீங்களா இந்த பக்கம் ஏதாச்சும் உங்களுக்கு இது மாதிரி
ஆமா, ஐயாவை பார்க்கலான்னு தான் வந்தேன். அதாவது நானும் வாலண்டரியா ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறது காரணம் வந்து உங்களை மாதிரி ஆட்களை சந்திக்கும் போது இது எல்லாரும் ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்தது.
ரஜினி மன்றத்தில் இருந்தால் ரொம்ப வருஷமாக காலமாக அவர் அரசியலுக்கு வரல. வராத காரணத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அண்ணாமலை அண்ணா வந்ததுனால அவருக்கு பின்னாடி நாங்கள் உறுதுணையாக இந்த மக்களுக்கு நாலு நல்லது செய்யறதுக்கு நிற்கும். நான் பாரதிய ஜனதா கட்சியிலையும் இருக்கேன், அண்ணாமலை மக்கள் மன்றத்திலையும் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். இல்லை, நான் வந்து பாஜகவில் தான் இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து பாஜக அவர் வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு மன்றம் சொல்லி நடத்திக்கிட்டு நான் மக்களுக்கு என்னால் ஏண்ட உதவிகளை செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நானும் பாரதிய ஜனதா கட்சியில் என்னை இணைச்சிருக்கேன். இலவசமாக பண்ற திடீர்னு ஒரு ஆசை கிடையாது. நான் ஏற்கனவே ரஜினி மன்றத்தில் வந்து 30 வருஷமா செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். மக்களுக்கு நல்ல பொழுது எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அவரு பின்வாங்கிட்டாரு. அவர் பின்வாங்கிறதுல இவரை முன்னாடி வந்தாரு. அப்ப தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இவரு முன்னாடி வரையில இவருக்கு பின்னாடி இருந்து நம்ம உறுதுணையா இந்த வேலைகளை செய்வோம் அப்படிங்கிற எண்ணங்கள், வேற ஒண்ணும் இல்லை. மக்களுக்கு யார் நல்லா செய்யும், அண்ணாமலை என்ன நல்லா செய்ய வந்ததுனால அவர் பின்னாடி நிற்கும்.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா.